இந்த விளக்கு மட்டும் இருந்தால் போதும், நம்மளோட அன்றாட வேலைகளை ஈஸியாக வந்து முடிச்சிடலாங்க. இது கூடவே நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நான் வந்து வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ங்க, நம்ம வீடுகளில் சாதம் வந்து வடிப்போம். அப்படி வடிக்கும் போது நம்மளோட கைகளில் அந்த கஞ்சி வந்து ஊற்றுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது 2 துணி காய போடக்கூடிய கிளிப்பு நான் வந்து எடுத்துருக்கிறேன். நான் உட்டனில் என்கிட்ட இருக்குது, நான் அதனால் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன கிளிப் இருக்கோ அந்த கிளிப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வடிதட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வச்சு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு கிளிப்பை வந்து சைடில் ரெண்டு பக்கமும் போட்டு விட்டுடுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் வடிக்கும்போது உங்களுக்கு வந்து கையில் வந்து ஊற்றவே ஊற்றாது. நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சாதம் வடிக்கிறதுக்கு அந்த பாத்திரம் வந்து நிற்கிறதுக்காக நடுவில் டம்ளர்லாம் வச்சு வடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டம்ளர்லாம் கூட நீங்கள் வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. இந்த கிளிப்பே உங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சாதம் வடிக்கக்கூடிய அந்த பாத்திரத்துலையுமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டாண்டு மாதிரி இது வந்து போய் செட் ஆகிடுங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சாதமுமே கீழே கொட்டாது, கஞ்சியுமே நம்ம கையில் ஊற்றிக்காமல் நம்ம வந்து சாதம் வந்து வடிச்சிடலாங்க. பிளாஸ்டிக் கிளிப் வந்து பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா பாத்திரம் சூடாக இருக்கிறனால அது அப்படியே மெல்ட் ஆகி நம்மளோட பாத்திரத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் அந்த கிளிப் வந்து பயன்படுத்தாதீங்க. உட்டன் கிளிப்பு, அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருந்ததுன்னா இந்த கிளிப் வந்து பயன்படுத்திக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2ங்க, நம்ம வீடுகளில் தக்காளி பழம்லாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. சீக்கிரமாகவே நமக்கு வந்து தக்காளி பழம் வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி அழுகாமல் ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தக்காளி பழம் வாங்கிட்டு வந்ததுமே அதில் இருக்கக்கூடியதான அந்த காம்புகள் எல்லாத்தையுமே எடுத்துடுங்க. எடுத்ததுக்கப்புறமா நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி ஈரம் இல்லாதபடிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணக்கூடிய அந்த பேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்று போகிற மாதிரி நெட்டட் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி கூட நீங்கள் பேஸ்கெட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. மெயினாக நீங்கள் இதில் எப்படி வைக்கணும்னாக்க அந்த தக்காளி பழத்தோட அந்த காம்பு பகுதி வந்து அந்த காற்று வர்ற பகுதி இருக்குது இல்லையா, அந்த சைடு திரும்பி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வைக்கணும். இப்படி வைக்கும் போதும் நமக்கு வந்து சீக்கிரமாக அது வந்து உள்ளே முளைச்சும் வராது, அதே நேரத்தில் சீக்கிரமாக கெட்டுமே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3 என்னென்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் கத்திரிக்கோல் அதுக்கப்புறம் வந்து கத்தி எல்லாமே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நாள் ஆக ஆக அதில் வந்து ஷார்ப்பே இருக்காது. ஸோ ரொம்ப நேரம் நம்ம வந்து அதை கட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், சரியாக கட் ஆகாமலும் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ என்னோடய சிஸ்டர்ஸ் வந்து இந்த பேப்பரை கட் பண்ணவே இல்லைங்க. ஸோ ரொம்பவே வந்து இதில் ஷார்ப்னஸ் வந்து போயிடுச்சு. ஸோ இதில் எப்படி நம்ம வந்து ஷார்ப் பண்ணலாம் அப்படின்னாக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க. அது என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த அகல் விளக்கு தாங்க. ஸோ இந்த விளக்கை வந்து என்ன பண்ணுங்கள், அப்படியே வந்து திருப்பி வச்சுடுங்க. திருப்பி வச்சுட்டு அதோட அடிப்பகுதியில் அதில் நல்லா ஒரு 10 to 15 செகண்ட்ஸ்க்கு நல்லா அதில் வந்து பார்த்திங்கன்னா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னாவே போதும், நல்லா ஷார்ப் ஆகிடுங்க. நம்மளது வந்து ஷார்ப்னஸ் இல்லாததுனால நம்ம காய்கறி கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பேக்கெட்டை நம்ம கட் பண்ணணும் அப்படிங்கும்போது அது வந்து கட் பண்ணவே பண்ணாது. அதே மாதிரி காய்கறியாக இருந்தாலும் ரொம்ப நேரம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம கையில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்துலலாம் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம டக் டக்குன்னு நம்மளோட வேலைகளையுமே நம்ம வந்து முடிச்சிடலாங்க. ஸோ இப்போ நல்லா வந்து நான் அதில் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேங்க. இப்போ நான் அந்த பேப்பரையுமே நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு பாருங்கள். எப்படி டக்கு டக்குன்னு வந்து அதை கட் பண்ணுது அப்படின்றத பாருங்கள். ஸோ நம்ம வீட்டில் இந்த அகல் விளக்கு மட்டும் இருந்தால் போதும். உங்ககிட்ட அகல் விளக்கு இல்லை அப்படின்னாலும் நம்ம வீடுகளில் அந்த மாதிரி டீ குடிக்கக்கூடிய அந்த கப்லையுமே நம்ம வந்து அடிப்பகுதியில் இதே மாதிரியே வந்து நம்ம ஷார்ப் பண்ணுறதுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 4 என்னன்னு பார்க்கலாமா? நம்ம வீடுகளில் சாமிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூ வந்து வாங்கி பயன்படுத்துவோம். அதுலேயும் மெயினாக பார்த்திங்கன்னா அந்த மிக்சடாக இருக்கக்கூடிய பூ வாங்கி நம்ம பயன்படுத்துவோங்க. அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய பூ வந்து எப்படி ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வீணாக போகாமல் நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தாங்க நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ நான் காட்டக்கூடிய இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கி ஒரு 3 வாரம் பக்கம் ஆயிடுச்சுங்க. ஆனால் பூ இன்னுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது, கொஞ்சம் கூட வந்து வாடி போகவுமே இல்லை. அதே மாதிரி பூ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அழுகவுமே இல்லைங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்னுமே இருக்குது. இப்போ நான் ஓப்பன் பண்ணுற பூ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் கோலம்லாம் போடுறதுக்காக வேணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. ஸோ இந்த பூவுமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு காட்டினதுக்கும் இப்போக்குமே வித்தியாசமே தெரியாத அளவுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த ரெண்டு பூக்கு எப்படி நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கலான்றதுக்கு காட்டுறேன் பாருங்கள். அந்த 3 வாரம் வாங்கின பூ வந்து பார்த்திங்கனாக்க லைட்டாக மட்டும் சென்டரில் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் இப்போ தான் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இப்போ வாங்கின பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம அந்த பூவை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னாக்க, நீங்கள் பூ வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதை தண்ணியிலலாம் நனைக்க வேண்டாம். ஆல்ரெடி அவங்க வந்து தண்ணி வந்து தெளித்து தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் கூட வந்து காற்றே இல்லாதபடிக்கு நல்லா அதை வந்து அமுக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இப்போ போடக்கூடியதான நாட் மாதிரியே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் எப்படி ரெகுலராக நாட் போடுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து நாட் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கட்டி வைக்கும் போது காற்றுமே உள்ளே வந்து போகாது, நல்லா பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பேக் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூவுமே நம்ம வாங்கிட்டு வருவோங்க. அந்த பூவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2-3 நாளையிலே ஒரு மாதிரி வாடி போயிடும், வீணாகவும் போயிடுங்க. அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
நமக்கு ஊர்களெல்லாம் வந்து நமக்கு டெய்லியுமே பூ கிடைக்கும். ஆனால் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து டெய்லி வந்து பூ கிடைக்காது. வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி தான் வந்து பூ கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து பூ கூட கிடைக்காமலும் இருக்கும். அந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ இப்போ நான் வந்து மல்லிகைப்பூ எடுத்துகிட்டு இப்போ எனக்கு கொஞ்சமாக வச்சுக்கிறதுக்காக நான் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இருக்கக்கூடிய இந்த பூவை வந்து நான் ஸ்டோர் பண்ணுறதுக்குமே அந்த பிளாஸ்டிக் கவர் எடுத்துருக்கேங்க. அதுவுமே கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி, ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துருக்குறேங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்க, அந்த பூ இருக்குது பார்த்திங்களா, அந்த பூவை ரொம்ப டைட்டாக சுற்றாமல் கொஞ்சம் லூஸாக நல்லா பந்து மாதிரி நான் வந்து சுற்றி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். நம்ம டைட்டாக சுற்றும் போது என்ன ஆகுனா, பூ ஒன்றோட ஒன்று வந்து அமுங்கி ஒரு மாதிரி அதிலே கூட பூ வந்து நசிங்கி ஒரு மாதிரி வீணாக போன மாதிரி ஆகிடுங்க. அதுக்காக தான் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி நல்லா பந்து மாதிரி நான் வந்து சுற்றி நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பிளாஸ்டிக் கவரில் நான் வந்து வச்சிடுறேங்க. இதுக்குமே நான் வந்து தண்ணியில் பூ வந்து நனைக்கவும் இல்லை, தெளிக்கவுமே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் எடுத்துகிட்டு இதுலேயுமே காற்று இல்லாதபடிக்கு நல்லா அந்த காற்று எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா ஒரு முறுக்கு முறுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு நாட் வந்து போட்டு வச்சுக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும் போதுமே உங்களுக்கு வந்து காற்று உள்ளே போகாது, பூவுமே ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ நான் இதை வந்து எப்படி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றதையும் மெயினாக வந்து பார்க்கலாங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது நம்ம நாட் போட்டோம் பார்த்திங்களா, அது மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வைக்காதீங்க, அதை வந்து அடிப்பக்கமாக வைங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நார்மலாகவே தண்ணி வந்து உள்ளே வரும் பார்த்திங்களா. ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த தண்ணி எல்லாமே அந்த நாட் பக்கத்தில் போய் ஸ்டோர் ஆகிடும். அப்போ உங்களுக்கு பூ வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது மல்லிகைப்பூலாம் வந்து நீங்கள் 2 வாரத்துக்கு மேலே கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். பூ நீங்கள் எடுத்துகிட்டு திரும்பவும் இதே மாதிரியே கட்டி வச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.